வணக்கம், இது உங்கள் Political Park. வைகோ அவர்களை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். வைகோ வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு அரசியலோட சாணக்கியன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவரோட பேச்சினோட வேகத்தை பார்த்தே பலரும் பயந்திருக்காங்க. குறிப்பாக திமுகவில் ரொம்ப பயந்திருக்காங்க. அவர் வந்து 1944 தான் பிறந்தார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தான் ஏன் வைகோ பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஐயாவுக்கு வந்து இப்போ ஒரு 81 வயசு ஆகுது. மரியாதைக்குரிய வைகோ ஐயா அவர்களுக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்லிக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலவு காக்கிறதுக்கு அங்கிருந்து நாம போய் பார்க்கணும். அவர் வந்து விஜய் வந்து இங்கே கூப்பிட்டு வந்து இலவு காத்திருக்காரு, இது ஒரு பித்தலாட்டத்தனம் அப்படின்னு இருக்காரு. மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து மோசமான கன்வே பண்ணி திட்டியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காகித கப்பல் கடை ஏறாது அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல வீடு கட்ட முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னும் தவெகவுக்கும் டிஎம்கேவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வசைப்பாடியிருக்காரு வைகோ அவர்கள். இப்போ அவர்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இந்த காணொலியில். இது நீங்கள் முழுசும் கேட்டீங்கன்னாவே ஐயா வைகோவுடைய தியாகங்கள் என்ன, ஐயா என்னென்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச என்னோட அறிவுக்கு நாலேஜுக்கு நான் அறிஞ்சிக்கிட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்கள் முடிவெடுத்துக்கங்க. ஐயா அவர்கள் வந்து 1944ஆம் வருஷம் பிறகுறாரு. அது 44ல் பிறந்து 64லேயே அறிஞர் அண்ணா முன்னாடியே முதல் மேடையில் ஏறி பேசுறாரு. அவர் பேச்சின எழுச்சி கூட்டத்தில் வந்து அண்ணாவே பரவாயில்லன்னு சொல்லி பாராட்டுற அளவுக்கு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட கட்சிகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக அவர் ஒரு போராட்டம் பண்றாரு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திராவிட கட்சிகளினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் ஒன்றாக இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட கட்சிகளை ஒழிக்கணும்னு நினைச்சவரே திராவிட கட்சிகளோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திராவிட கட்சிகள்ல 1992 வரையிலும் அவர் வந்து கூடவே இருந்தார் கலைஞரோட. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பேச்சாற்றலும் அவருடைய சிந்தனையும் அவர் வந்து மேடைக்கு மேடை அனல் பறக்கும் பேச்சுகளும் அவருக்கு இருந்த அந்த ஒரு ஃபேன் பேஸும் தான் அதுக்கு காரணம். அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பேச்சாளர். ஒரு முன்னாடி உட்கார்ந்துருக்கிற ஆளை வந்து நீங்கள் வந்து பேச்சின் மூலியமா கட்டி போடுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைகோ தான். வைகோவை தவிர வேற யாராலையும் அந்த ஸ்பீச்சை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற சீமான் வந்து அன்னைக்கு வைகோ இருந்தார். உன் சீமான் அண்ணன் இன்னைக்கு எப்படி பேசி நம்ம மக்கள் மத்தியில ஒரு பேரும் புகழுமா இருக்காரு, ஒரு பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு இது இருக்காரு. அந்த மாதிரி வைகோ வந்து அப்ப இருந்தாரு ஐயா வைகோ. இப்போ வந்து அவர் வந்து ஒரு திமுகவில் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சோதனை காலம் வருது. சோதனை காலம் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தாரு அப்படின்னு சொல்லி திமுகவாலேயே விரட்டப்பட்டவர் தான் வைகோ.
ஏன் திமுகவால் விரட்டப்பட்டவர்னு சொல்லிட்டு யாராச்சும் உண்மையிலே கொலை முயற்சி நடந்ததா இல்ல உண்மையிலேயே அவர் விரட்டப்பட்டாரான்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வந்து வைகோவுடைய பயோடேட்டா எடுத்து படிச்சீங்கன்னா போதும். ஐயா வைகோனோட பயோடேட்டாவில் எல்லாமே இருக்கு. கலைஞர் அவர்களை வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக திமுக இருந்து விலக்கி விட்டாரு. உண்மையான காரணம் அது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் தனக்கு பின்னாடி முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு மு. கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினை எப்படியாவது முன்னிலைப்படுத்தணும்னு முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில சில தோல்விகள் ஏற்படுது. அந்த தோல்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வைகோ வந்து முன்னிலையில் இருக்கிறாரு. பேச்சாற்றலும் சரி, ஆள்களை கவர் பண்றதுலும் சரி, அதாவது தென்னகத்தினுடைய ஒரு பெரும் புயலா இருக்காரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் வைகோ அவர்கள்னு சொன்னாவே நீங்க வந்து அவர் வந்து ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டது, அவர் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டது, அவர் வந்து ஒரு சிந்தனை சிற்பியாகவே நினைக்கப்பட்டது. இப்போ வந்து கலைஞருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. என்ன ஏற்பட்டுச்சுன்னா, தான் வந்து தனக்கு அப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக வரணும்னு நினைச்சவர் எப்படியும் தன்னோட மகனுக்கு வந்து அதிகப்படியான பேச்சாற்றல் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறைவாக நினைச்சிருக்கலாம். அல்லது வந்து தன் மகனுக்கு விட இவர் வந்து அதிகமாக பேசுறாரு, அதனால நாளைக்கு ஒரு சிக்கல் வந்துருமோ அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். திமுக கட்சி எங்க வேற பக்கமா மாறி வைகோ கிட்ட போயிருமோ அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். இத்தனை சிக்கல்களுக்கு மேலதான் ஐயா கலைஞர்கள் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, கொலை முயற்சி அப்படிங்கிற ஒரு நாடகம் நடத்தினாரோ இல்லை உண்மையே நடந்துச்சோ அது வந்து ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் நடந்த உண்மை வந்து எழுதியிருக்காங்க, அதன்படி தான் நான் பேசுகிறேன் அப்புறம்னு சொல்லிட்டு வைகோ வந்து தூக்கி வெளியே போட்டாங்க. வெளியே போட்ட உடனே ஐயாவுக்கு செம கோபம். ஐயா என்னது, என் திமுகவில் உழைச்ச உழைப்பு என்ன, நான் இருந்த இருப்பு என்ன, என்னுடைய சூழ்நிலை என்ன, நான் எத்தனை பேர்த்துக்கு என்னுடைய பேச்சாற்றல்னால எத்தனை பேர்த்துக்கு பெரிய ஒரு கெப்பாசிட்டியை உருவாக்கியிருக்கேன், என்னையே தூக்கி எறிஞ்சிட்டீங்களா, இருங்கடா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முயற்சி எடுக்கிறதுக்குள்ள, அதாவது திமுகவிலிருந்து வைகோவை துரத்திட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கே ஒரு 8 பேர் செத்து போயிட்டான். தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி ஒரு 8 பேர் செத்து போயிட்டான். 8 பேர் வந்து வைகோ வந்து திமுகவிலிருந்து வெளியே போயிட்டாரு, அபிமான தலைவர் வந்து திமுகவிலிருந்து வெளியே போயிட்டாருங்கிறதுக்காக ஒரு 8 பேர் செத்து போயிட்டான். என்ன பண்ணாருன்னா நேராக போனார், அந்த 8 பேர் வீட்டுக்கும் போய் இளவு காத்தார். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா விஜய, அந்த காரணத்தை அவர் சொன்னார். நேராக போய் இளவு காத்துட்டு நேராக அப்பயே ஒரு சபதம், இந்த 8 பேர் சமாதியிலே ஒரு சபதம் எடுத்தார். என்ன தெரியுமா? இனிமேல் நான் எக்காரணத்தை முன்னிட்டும் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை எடுத்தார். நேராக என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, 1993-94 மதிமுக, மத்திய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மதிமுக அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அவருடைய அனல் பதக்கம் பேச்சுகள் எல்லாமே ஐயா ஸ்டாலினி ஆகட்டும், ஐயா முதல்வரை ஆகட்டும் தாக்கி தாக்கி பேச ஆரம்பிச்சாரு. அது ஃபுல் எதிர்ப்பாக கொண்டு போய் நிறுத்தினாரு. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி கொஞ்சம் வழிவிலக்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே ஐயா அவர்கள் வந்து யாரை யாரை எதிர்த்தாரோ எல்லாத்தோடும் கூட்டணி வச்சார். அதிமுகவோட கூட்டணி வச்சாரு, திமுகவோட கூட்டணி வச்சாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஐயா விஜயகாந்த், ஐயா தொல் திருமாவளவன் அப்புறம்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் சேர்ந்து 5 பஞ்ச பாண்டவர்களாக நின்று ஒரு கட்சி ஆரம்பித்து ஐயா விஜயகாந்தை முடிச்சு கட்டினாங்க. அதுதான் அவங்க செஞ்ச ஒரு சிறப்பான ஒரு செயல். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை கட்சிகளும் விலக்கி விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சொம்பு பெரிய சொம்பா தூக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான் அவர் செஞ்சிருக்கிற ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பான செய்கை, வேற எதுவுமே கிடையாது. அவருடைய அதாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் முக்கியமாக வலது கையாக இருக்கக்கூடிய மல்லை சத்யா அப்படிங்கிற ஒரு நபரை வந்து தூக்கி பந்தாடுற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது அது ஒரு வேற விஷயம். அவர் கொடுத்த ஒரு பேட்டி தனியாக இருக்குது, காணொலியில் இருக்குது, நீங்கள் வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு இடையில வந்து துரை வைகோசாமி அவர்களை அரசியலை இறக்கி விட்டு அவர் தனி ஒரு ஆளுமையாக ஏற்படுத்தினார். இப்போ அந்த மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் சொன்னார். அதையும் நாம் பார்த்தோம். அரசியல் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறத தாண்டி இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட பேரை வந்து நீங்க கூகுளில் டைப் பண்ணாவே தெரிஞ்சுக்கலாம், வேற எதுவுமே தேவையில்ல. அந்த அளவுக்கு அவங்க வந்து சிறப்பான செயல்கள் செஞ்சிருக்காங்க. நான் ஐயாவை வைகோவை திட்டணும், ஐயாவை வந்து நான் ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. அவரை திட்டுற அளவுக்கு, அவரை பேசுகிற அளவுக்கு எனக்கு வயசும் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் அனுபவமும் இல்லை. அவர் ஒரு ஆகச்சிறந்த மனிதர், ஆகச்சிறந்த அரசியல்வாதி. ஆனால் இருந்தாலும் தளபதியை திட்டும்போது நாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்க, ரைட்டு, ஓகே. அதற்காக அரசியல் அனுபவம் ஆத்திச்சூடி கூட தலைவருக்கு தெரியாதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு நாகரிகமற்ற செயல், நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆத்திச்சூடி கூட தெரியாத அளவுக்கு தான் அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றது போது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு மீன் பண்றீங்கன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆத்திச்சூடி கூட ஒன்றும் தெரியாத அளவுக்கு ஒரு மக்கான ஒரு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நீங்க இப்படி திருப்பி சொல்றீங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆத்திச்சூடி தெரியாத அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு தலைவர் இருப்பாரா? அரசியலில் ஆத்திச்சூடி தெரியாதுங்கிறார். அரசியலில் ஆத்திச்சூடி தெரியாம தான் ஒரு 2 மாநாட்டை நடத்தி, இத்தனை செயற்குழுவை நடத்தி, யாருமே தமிழ்நாடு வரலாறுலே இதுவரையிலும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகும்போதும் இத்தனை ஜனங்களை கூட்டிக் கொண்டு, அதாவது இந்த பலி ஆகிறதுக்கு முன்னாடி வரலும் விஜயோட பேன் பேஸ் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பலி ஆனதுக்கு அப்புறமும் கூட விஜய் மேல வந்து ஒரு நல்ல மரியாதை தான் இருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனை வந்து நம்ம ஈஸியாக வந்து தூக்கி எறிஞ்சிடலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு சம்பவங்கள் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து யாராலும் நிவர்த்தி செய்ய முடியாத ஒன்று. இப்போ என்னன்னா, வைகோ அவர்கள் இந்த மாதிரி சொன்னது வந்து அவர் ஒரு நாகரிகமாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் இவர் அப்படி இப்படி தான் பேசியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் தலைவர் விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து 100% தகுதி இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, மற்ற யாருக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக ஐயா வைகோ அவர்களுக்கு வந்து தகுதி இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தாவேக்கனோட கதவு திறந்தே இருக்கு. நீங்கள் எனி டைம் அந்த திமுகவிலிருந்து வரலாம், அல்லது வந்து திமுகவிலே நீங்கள் இருக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் இருந்தாலும் வைகோ அவர்களுடைய பயணங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது ஐயா வந்து செஞ்சிருக்கிற சாதனைகள் வந்து உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஐயாவுடைய பழைய வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எப்படி இவங்களெல்லாம் திட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நான் யாருக்கும் எதிரி அல்ல, நான் யாருக்கும் நண்பனும் அல்ல. நான் அரசியலின் பார்வையில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சரி, இப்பொழுது இந்த பேச்சுக்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம். தவெக தலைவர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விமர்சனங்கள் யார் செய்தாலும் யார் நம்மளை பற்றி தூற்றினாலும் யாரும் கண்டுகொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து எந்த விமர்சனத்துக்கு நீங்கள் பதில் சொல்லாதீங்க நண்பா அப்படிதான் அவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு மனசு தாங்காம நாங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதானே தவிர அவர் வந்து உங்களுக்கு பேசி ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு காரணமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்கள் அரசியல் பண்ணுங்கள், தலைவரும் அவரோட அரசியல் பண்ணட்டும், 2026 விடை சொல்லட்டும். அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு. நன்றி, வணக்கம்.